Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம் dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனையை பேசக்கூடிய நிகழ்ச்சியில் இன்று வாக்கு எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் தாங்களும் ஆட்சி அமைப்போம், அதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறோம் என்று ராகுல் பேட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அதை பற்றி நம்மிடம் பேசுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் நாராயண் திருப்பதி வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது நம்ம எதிர்பார்த்த நிகழ்வு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த மாதமெல்லாம் பார்த்தா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பிஜேபி வந்து 22-23% வாக்குகளை பெறுவோம். அது மட்டும் இல்லை, ஒரு 5 சீட் சார், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நாகர்கோயில் போன்ற ஒரு 5 சீட் நம்ம வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் அதெல்லாம் அப்படியே மாறி போச்சே, இது எப்படி பார்க்குறீங்க
இதுதான் ஜனநாயகத்தினுடைய விளையாட்டு.
நீங்கள்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் மீண்டும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி மறுபடியும் வந்திருக்கிறது. பிரதமர் மீண்டும் நம்முடைய நாட்டிற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொடுப்பார். தமிழகத்தை பொறுத்தவரையில் மிக அற்புதமான ஒரு சூழ்நிலையில நாம் இந்த தேர்தலை சந்தித்தோம். உண்மையிலேயே ஒரு நம்ம பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிக சிறப்பான ஒரு களப்பணி ஆற்றினார்கள். இதுவரையில் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி 47,50,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டில். 11.12 விழுக்காடு என்று இதுவரையில் வந்திருக்கக்கூடிய செய்தி. நான் சொல்வது தேர்தல் ஆணையம் அளித்திருக்கக்கூடிய செய்தி. அப்போ இந்த அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று, அதாவது இது வெற்றி, நம்ம சீட்டு பெறவில்லை என்று சொன்னாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய மகத்தான சாதனையாகத்தான் நான் பார்க்கிறேன். மேலும் பல தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 தொகுதிகளுக்கும் மேலாக நாம நின்றது 23 தொகுதி தான். இந்த 11.12 47,50,000 வாக்கு என்பது 23 தொகுதிகளில் வந்திருக்கக்கூடிய விஷயம், 39 அல்ல. அப்போ பல தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி திமுகவினுடைய வெற்றி பாரதிய ஜனதா கட்சியினால் நிர்ணயம் செய்திருக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய தோல்வி பல தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியால் தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த இரு கட்சிகளையும் தாண்டி இரு கட்சிகளுக்கு நடுவே நாம் நிற்கிறோம் என்று சொன்னால் அசைக்க முடியாத சக்தியாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி. அந்த வகையிலே நமக்கு உறுப்பினர்கள் வரவில்லை என்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது என்று சொன்னவர்கள் இன்று வேரூன்றி பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இது ஒரு மகத்தான சாதனையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சார், இன்னொரு விஷயம் பலரும் சொல்கிறது என்னென்னா, இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக இரண்டு பேரும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். இவங்க ரெண்டு பேரும் இணைந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு பேசு பொருளாக இருக்கு இல்லையா?
அது அப்படி ஆகியிருந்தால், இது இப்படி ஆகியிருந்தால் என்பதெல்லாம் சரியல்ல. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கின்றதோ நன்றாகவே நடக்கிறது. எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும். இவ்வளவுதான். அது குறித்து ஒரு ஆலோசனை செய்து இப்பொழுது அது குறித்து பேசுவதில் பயனில்லை என்று நான் கருதுகிறேன்.
அதே மாதிரி சார் இன்னொரு விஷயம், பலரும் சொல்லும்போது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் களமாடுதல் வெறும் சமூக ஊடகங்களில் மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது, பூத் லெவலில் வந்து ஆட்கள் எல்லாம் போயிட்டாங்க. இப்போது கோயம்புத்தூர் போன்ற பகுதியில் வந்து அண்ணாமலை தோல்விக்கு காரணம் வந்து பூத் லெவலில் வந்து பலரும் இல்லாமல் போய்விட்டால் அது சரியான முறையில் செயலாற்றி இருந்தால் வெற்றிக்கணி என்பது ஈஸியாக கிடைச்சிருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், 47,50,000 வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். இதுவரையிலும் இவ்வளவு வாக்குகளை நாம் பெற்றது கிடையாது. 11.12 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் கிளை அளவில் நமக்கு வாக்குச்சாவடி அளவில் முகவர்கள் இருந்த காரணத்தினால்தான் இந்த வாக்குகள் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு சில இடத்துல இல்லாது இருந்திருக்கலாம். அந்த கட்டமைப்பை நாம் பெருக்கிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கட்டமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. தொண்டர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்த முறை இதைவிட ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்குவோம்.
சரி, இப்போ ராகுல் காந்தி வந்து பேட்டி கொடுத்தாரு, நாங்கள் வந்து இது பெரிய வெற்றியாக நாங்கள் கொண்டாடுறோம், ஏன்னா வந்து பாஜக தனிப்பெரும்பான்மை இன்னும் பெறாமல் இருக்கின்றது, ஸோ நாங்கள் வந்து கூட்டணி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம், அந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம், சொன்னால் வந்து மோடி அவர்கள் உஷாராகி விடுவார்கள் அப்படின்ற விஷயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஸோ அவங்களும் கிளைம் பண்ணுறாங்க நாங்கள் ஆட்சி அமைப்போன்ட்டு. ஏன்னா இப்போ சந்திரபாபு நாயுடு போன்றவர்களெல்லாம் பேசி கொண்டிருக்கின்றோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய பல கட்சி கூட்டணியை வைத்து அவர்கள் ஒரு அரசாங்கத்தை உருவாக்கலாம் என்று நினைப்பார்கள். நாங்கள் 4-5 கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி. ஆந்திரத்திலே ஆட்சியை பிடித்திருக்கிறோம் இந்த கூட்டணி, ஒடிசாவிலே ஆட்சியை பிடித்திருக்கிறோம். அதனால் ராகுல் காந்தி இதுவரையிலும் ராகுல் காந்தி சொன்ன மிகப்பெரிய பொய்யை விட இது ஒரு மிக மோசமான ஒரு பொய்யாகத்தான் நான் பார்க்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி என்பது ஆட்சியை பிடித்திருக்கிறது. 272 அதுதான் பாஸ் மார்க். நாம் 292 தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் ஃபெயில் ஆனவங்க நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. அவங்க தான் சொல்லிக்கணுமே தவிர இதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் புலம்பி புலம்பி தீர்த்து கொண்டே இருப்பார்கள். இன்னும் சில நாட்களில் அவர்கள் குணமாகி விடுவார்கள்.
அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி இடி சிபிஐ போன்றவர்கள் வந்து எங்களை டார்ச்சர்லாம் மீறி நாங்கள் இந்த வெற்றியை பெற்றிருக்கின்றோம், கடந்த முறையை விட எங்களுக்கு இந்த வெற்றி பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்வதை பார்த்தால் இதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்திருக்குன்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாரு. நீங்கள் இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்த போது அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்து ஏதோ அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலினால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது என்று சொன்னார்கள், நினைத்தார்கள். ஆனால் நாம் பார்த்தோம், டெல்லியில் 7க்கு 7 இடங்களை நாம் பெற்றிருக்கிறோம். அதே போல் ஜார்க்கண்ட்லேயும் அதே நிலைமை தான். சோரன் அவர்களை கைது செய்து இன்னும் சிறையில் தான் இருக்கிறார். ஒன்றும் நடக்கவில்லை. அதனால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாமே சுதந்திரமாக செயல்படக்கூடிய துறைகள். நாம் அதில் என்றைக்குமே தலையிடுவது கிடையாது, நமக்கு அவசியமும் இல்லை. ஊழல் பேர்வழிகள் அப்படித்தான் சொல்வார்கள், அதை அரசியலாக்கத்தான் பார்ப்பார்கள். நாம் அதையெல்லாம் கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
மம்தா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய சரிவு, முதுகுழம்பை உடைத்திருக்கின்றோம், மோடியின் வெற்றியை நாங்கள் வந்து தடுத்திருக்கின்றோம். ஸோ இது வந்து நான் வந்து இன்னும் அடுத்த பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றேன், அதன் மூலமாக ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்காக முயற்சி செய்கிறேன் அப்படின்ட்டு மம்தாவும் சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட கூற்று எப்படி பார்க்குறேன்? ஏன்னா அவங்க வந்து காங்கிரஸே ஆதரிக்கலை, இந்த சூழ்நிலை வெளியிலிருந்து ஆதரிக்கிறேன்னு சில நேரங்களில் சொன்னாங்க. இப்போ திருப்பி நான் இதுக்கான பேச்சுவார்த்தையை துவக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் இந்த விஷயத்தை பார்க்குறீங்க?
எதை தின்னால் பித்தம் தெரியும் என்று இருப்பவர்கள் எதையாவது பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகச்சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. நாம் பெரும்பான்மைக்கும் மேலாக பெற்றிருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஜனநாயகம் என்ன சொல்கிறதோ நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் விரைவில் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்வார்.
நீங்கள் இதை சொல்லும்போது அதே மம்தா என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், ஏன்னா அவர் கட்சி தனிப்பெரும்பான்மை இன்னும் பெறவே இல்லை, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் போயிருக்காங்களே தவிர பாஜக பெரும்பான்மை பரவில்லை அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
2004 மம்தா கூட தான் ஆட்சியில் இருந்தாங்க. 1999 கூட மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெற்றதா என்ன?
ம்
அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களோட தலைமையிலான ஆட்சி கூட்டணி ஆட்சி. அப்புறமா அவங்க எப்படி அதில் இருந்தாங்க? அமைச்சராக, ரயில்வே அமைச்சராக இருந்தாங்கல்ல.
ம் ம்
அப்புறமா இதில் இருந்தாங்கல்ல காங்கிரஸ் ஆட்சியில். அதெல்லாம் என்ன இப்போ பெரும்பான்மை பெற்று தான் இருந்தாங்களா? தனக்கு வந்தால் எதை வேண்டுமானால், அதுதான் நான் சொன்னேன், எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று இருக்கிறார். அதையெல்லாம் நாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ ஸ்டாலின் அவர் முதல்வர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே வந்து அதாவது இந்த ஒடிசாலையில் வெற்றி பெற்று விட்டார்கள், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்து விட்டது, நவீன் பட்நாயக்கோட ஆட்சி நீண்ட காலமான ஆட்சி வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்க இங்கே வந்து தமிழ் நான் தான் தமிழ் குரலாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு, அங்கே போயிட்டு ஒரிசால போயிட்டு தமிழ் மக்களை வந்து திட்டுறாரு அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு பிரஸ் மீட்டை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வந்து மோடி அவர்கள் வந்து தமிழர்களுக்கு எதிரி என்ற விஷயத்தை சொல்கிறாரு. ஸோ பட் ஆனால் அதே இடத்துல வந்து அங்கே ஜெயிச்சிருக்காங்க மோடி பாஜக.
ஒடிசாவில் அங்கு மொழி ரீதியான மாநில ரீதியிலான அரசியல் செய்தார்கள்.
ம்
அங்கு அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த கருவூலத்தினுடைய சாவிகளை காணவில்லை. அது ஒரு வழக்கு, கிட்டத்தட்ட 2018 இருக்கக்கூடிய வழக்கு. அதற்கு முழு பொறுப்பு பாண்டியன் வசம்தான் இருக்கிறது. அதை குறிப்பிட்டு தான் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இவங்க சொல்லலையா டெல்லி எங்களை வஞ்சிக்கிறதுன்னா டெல்லியில் இருக்கிற ஜனங்க பூரா வஞ்சிக்கிறாங்கன்னு அர்த்தமாயிருமா?
ம்
தமிழ்நாட்டில் சாவி இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பாண்டியன் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு தான் அர்த்தம். டெல்லி எங்களை வஞ்சிக்கிறதுன்னா டெல்லியில் இருக்கிற அத்தனை பேரும் மோசம் அப்படின்னு ஆயிருமா? வஞ்சிக்கிறாங்கன்னு அர்த்தம் ஆயிருமா? இது ஒரு சொற்றொடர், அவ்வளோதான். அதை வேண்டும் என்றே ஊதி பெரிதாக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு 21 பாராளுமன்ற தொகுதிகளில் 19 தொகுதிகளை பாஜக கைப்பற்றிருக்கிறது. பெரும்பான்மை பெற்று ஒடிசாவில் முதல் முறையாக பாஜக ஆட்சி அமைக்கப் போகிறது. அந்த வயிற்றெரிச்சலில் முதலமைச்சர் பேசுவார்.
இல்லை, அது மட்டும் அவர் சொல்லி நாளைக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணியோட கூட்டம் நடக்க இருக்கிறது, அங்கே செல்ல இருக்கின்றேன், அப்போ இன்னும் மாறுதலெல்லாம் ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு.
தாராளமாக மாறுதல் ஏற்படட்டும். பல கட்சிகள் அங்கே அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி நம்முடைய பாஜகவினுடைய அரசுக்கு கூட ஆதரவு கொடுப்பார்கள், நடக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அயோத்தி என்பது தான் ஒரு மிகப்பெரிய வழியாக இருந்தது பாஜக. அந்த ராமர் கோயில் கட்டினதான் வந்து மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட்டு கொண்டது. ஆனால் அந்த ஃபைசாபாத்லேயே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது அந்த கோயில்.
அயோத்தி ராமர் ஃபைசாபாத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுக்காக வாக்குகளுக்காக அயோத்தி பிரச்சனையை கையில் எடுக்கவில்லை. இது எங்களுடைய கொள்கை. அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பது நீண்ட கால, நான் இந்த கட்சியில் இணைந்ததற்கு காரணமே அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு முழு ஒரு உள்ளார்ந்த அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் எனக்கு இதை ஓட்டுக்காக என்று சொல்வது என்பது தவறானது என்று நான் கருதுகிறேன். அதற்காக அயோத்தியில் ஃபைசாபாத்தில் வெற்றி பெற்றால்தான் அது சரி என்று சொன்னால் அது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சட்டப்படி அங்கே கட்டப்பட்டிருக்கிறது.
இன்னொரு விஷயம் சொன்னா, இப்போ சீட்டு குறைஞ்சிருக்கு பாஜகவுக்கு, அறுதி பெரும்பான்மை இன்னும் பெறவில்லை. இந்த சூழ்நிலையை சொல்லப்பட விஷயம் என்னவென்றால், மதத்தை அதிகமாக பேசப்பட்ட சூழ்நிலையில பலரும் வந்து அதை ஆதரிக்கவில்லை. அதனால தான் வந்து அந்த இந்துக்களே வந்து அதை வந்து பெரிதளவிலே ஆதரிக்கவில்லை. அதனால தான் வந்து அந்த பெரும்பான்மை கிடைக்காம சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால மதவாதத்தை பாஜக விட வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வையும் பேசுறாங்க இல்லையா?
மதவாதத்தை இந்தியாவில் பரப்புவது இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள், அதாவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற மதவாதிகள் தான். இதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். நம்முடைய சனாதன தர்மத்தை, அதாவது ஹிந்து மதத்தை அழிப்பேன் என்று சொல்பவர்கள் மதவாதிகள் இல்லையா? பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைகளை சிதைப்பதற்கு பெயர் மதவாதம் இல்லையா? அல்லது ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நான் முன்னுரிமை கொடுப்பேன், ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு அளிப்பேன் என்று சொல்வது மதவாதம் இல்லையா? யார் மதவாதிகள்? யார் மதவாதம் பேசுவது? பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் காப்பீடு, அனைவருக்கும் மின்சாரம், அனைவருக்கும் குடிநீர், ஜாதி மத இன பேதமில்லாமல் இயங்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு ஆட்சி. அதனால் மதத்தை வைத்து, ஜாதியை வைத்து, மொழியை வைத்து அரசியல் செய்யும் கூட்டம் அந்த கூட்டம்.
மத சார்பின்மை என்கிற உண்மையான அந்த மத சார்பின்மை, நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தை கடைபிடிப்பது பாரதிய ஜனதா கட்சி. என்றைக்குமே நாம் மதவாதம் பேசுவதில்லை, பேசியதும் இல்லை, பேசப்போவதும் இல்லை.
இல்லை, பிரச்சாரத்தில் வந்து மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் சரி இந்த இஸ்லாமியர் ரிசர்வேஷன் பற்றியெல்லாம் பேசுனாங்க. ஸோ அது பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு அச்சம் வந்து விட்டது, இங்கே பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நமக்கு இது
ஜெயகிருஷ்ணன், நாம் உண்மையை சொல்ல வேண்டும். கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் மேற்கு வங்காளத்தில் ஒரு தீர்ப்பு வருகிறது. மேற்கு வங்காள நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருகிறது. என்ன தீர்ப்பு என்றால், 2010க்கு பிறகு மம்தா பானர்ஜி அரசு கொண்டு வந்த பல்வேறு அந்த இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் OBC அந்த பட்டியலில் ஒரு 71 ஜாதிகள் இருக்கின்றன. அதில் 67 ஜாதிகள் இஸ்லாமிய ஜாதிகள். அதை அந்த நீதிமன்றமானது தள்ளுபடி செய்கிறது. மதத்தின் அடிப்படையில் இதை ஏற்க முடியாது அப்படி நீதிமன்றம் சொன்னதை நாம் சொன்னோம். ஓபிசிகளுடைய இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது என்பது தவறு. அரசியலமைப்பு சட்டம் அதை சொல்லவில்லை, அண்ணல் அம்பேத்கர் அதை சொல்லவில்லை. என்ன உங்களுக்கு பிரச்சனை? இந்த நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தில் அல்லது ஹிந்து மதம் என்று நாம் சொல்கிற அந்த ஹிந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன, அதனால் படிக்க முடியல, அதனால் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்காக தானே இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடுன்றது அதற்கு தானே. ஆனால் இஸ்லாத்திலோ அல்லது கிறிஸ்தவத்திலோ ஜாதிகளே இல்லை, ஏற்றத்தாழ்வுகளே இல்லை என்று தானே சொல்கிறார்கள். அப்போ இடஒதுக்கீடு எதற்காக? இதுதான் அரசியலமைப்பு சட்டம் கேட்கிறது, நான் இல்லை. ஆனால் அவர்களை அப்படி அரசியலமைப்பு சட்டம் சொல்லியும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது ஓட்டுக்காக. அந்த ஓட்டுக்காக, அது தரும் சுகத்திற்காக, அந்த சுகம் தரும் பதவிக்காக, அந்த பதவி தரும் பணத்திற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வீர்கள் என்றால் கண்டிப்பாக தட்டி கேட்போம். எங்களுக்கு ஓட்டு தேவையில்லை, எங்களுக்கு நியாயமும் நீதியும் இருக்க வேண்டும் என்பதுதான்.
இல்லை, அது என்ன சொன்னாங்கன்னா, அது இஸ்லாமியர்கள் மத்தியிலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்கள்லாம் கன்சாலிடேட் ஆகி அவர்களை எதிர்த்து வாக்களித்தனால தான் உத்தரப்பிரதேசில் வந்து சரிக்கு சமமாக வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
ஜெயகிருஷ்ணன், அதுதான் மதவாதம், அதைத்தான் சொல்கிறேன். அப்படித்தான் அவர்கள் செய்கிறார்கள், அவர்கள் அதை செய்கிறார்கள், நாம் அதை செய்ய மாட்டோம். அவங்க அதை செஞ்சதுனால தான் அப்படி நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கி விடுகிறோம் அப்படின்னு மத ரீதியாக சொல்வது தவறு என்று நாம் சொல்கிறோம். நாம் சரியாக சொன்னதை சில பேர், சில இஸ்லாமிய மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். அதை நாம் விளக்க வேண்டும்.
இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேஷ் என்பது நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இதாக இருந்துச்சு, அதாவது ஒரு ராஜ்யமாகவே இருந்தது. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை, அதாவது அவர் தர்பார் அதில் கூட்டி தமது அமைச்சர்களை கூட்டி பல்வேறு திட்டங்களை அறிவித்து கல்வி, குடிநீர் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் என்று தொடர்ந்து வலைதளங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையே இதையெல்லாம் அந்த உத்தரப்பிரதேச மக்களுக்கு அவர் செய்திருந்த போதிலும் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி வந்து இப்படி பிரிந்து விட்டது என்று சொல்லப்படுகிறது இல்லையா?
ஜெயகிருஷ்ணன், தேர்தல் என்பது அந்தந்த கால சூழ்நிலைகள் அடிப்படையில் மக்கள் வாக்களிக்கிறார்கள். நாம் வந்து ஓட்டு அளித்தார்களா இல்லையா என்பதை விட நாம் மக்களுக்கு நியாயத்தை, நீதியை கொடுக்க வேண்டும். அவர் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனாலும் உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் சொன்னது போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 28 இடங்களுக்கு மேலாக நாம் வந்து இழந்திருக்கிறோம். ஏன் இழந்தோம் என்பதை நாம் ஆத்ம பரிசோதனை செய்ய வேண்டும். கட்சியில் அது குறித்து உறுதியாக அது குறித்து விவாதிக்கப்படும். அடுத்த தேர்தலில் அதை நாம் சரி செய்துக்கிறோம். நீங்கள் இப்போ இந்த தேர்தலில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த 4 மாநிலங்களில் தான் நம்முடைய அந்த நம்ம எதை நாம் பெற்றிருந்த ஒரு 40 அல்லது ஒரு 50 இடங்களை இழந்திருக்கிறோம். இந்த ஒரு 4 மாநிலங்களில் மட்டும்தான் இழந்திருக்கிறோம். அதனால் உறுதியாக என்ன காரணத்தினால் இழந்தோம் என்று அதுதான் நான் சொன்னேன். ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக உணர்வுகளை தூண்டிவிட்டு அந்த தூண்டுதலினால் கூட அவர்கள் செய்திருக்கலாம். இதைத்தான் காங்கிரஸ் செய்தது, இந்தி கூட்டணி செய்தது. நாம் அதை தட்டி கேட்டோம். அதனால கூட மக்கள் அங்கே வாக்களித்திருக்கலாம். அவர்கள் தவறான பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள், பிளவுபடுத்துவதற்காக செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு சில தொகுதிகள் நம்ம கையை விட்டு போயிருக்கலாம். ஆனால் நாம் அதை மீட்போம்.
இல்லை, அது பாரதிய ஜனதா ஏன் சரியான முறையில் விளக்கவில்லை இந்த விஷயத்தை? அவருக்கு தவறான பிரச்சாரம் என்பது.
கால நேரம் குறைவாக இருந்தது. அதனால தான் பிரதமரே நேரடியாக சில விஷயங்களை நேரடியாக சொல்ல வேண்டி வந்துச்சு. அவர்கள் நாம் ஒரு நாட்டை பிளவுபடுத்தி அதன் மூலம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற அவர்களுடைய அந்த சதி திட்டத்தை நாம் முறியடித்திருக்கிறோம் குறுகிய காலத்தில். அதனால் நேரமாகி இருக்கிறது, அதுதான் உண்மை. அதனால் நாம் சரி செய்வோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இடங்களைத்தான் விட்டு கொடுத்துருக்கோம், ஒரு ஆட்சியே இல்லை. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. நீங்கள் இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயோ உங்களுக்கு வந்து தனிப்பெரும்பான்மை இல்லை, நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சி நடத்துது. இத்தனை நாள் கூட்டணி ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. 2014 கூட்டணி ஆட்சி தான், நம்முடைய கூட்டணி கட்சிகள் இருந்தன. 2019 கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருந்தன. அவ்வளவு ஏன், திரு அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சி தானே. அதனால் பிஜேபி ஒன்றும் இதுக்கெல்லாம் வந்து நம்ம கூட்டணியில் இருந்தபோது திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது.
வாஷிங் மிஷின் ஆகிடுமான்னு கேட்டாங்களே, வாஷிங் மிஷின் தான் பிஜேபி. திமுக பிஜேபி கூட்டணியில் இருந்தபோது, ஆட்சி இருந்தபோது திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் ஆட்சி செய்தது பாரதிய ஜனதா கட்சி. அதனால் இவங்க ஏதாவது பேசிட்டு போட்டோம், அவ்வளோதான்.
The God's own land Kerala மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதாவது எப்பவுமே அந்த கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் கம்யூனிஸ்டுக்கும் நீண்ட காலமாகவே ஒரு மோதல் போக்கு இருக்குது. இரண்டு கொள்கைகளுக்கு மோதல் போக்கு, பல மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பினராயி விஜயன் போன்றவர்களாம் அதை வந்து ஆதரித்திருக்கிறார் என்ற சூழ்நிலை நமக்கு தெரிந்த சூழ்நிலை. திருச்சூர் அங்கே வந்து ஜெயிச்சிருக்கார், சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்கார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கேரளா, அதாவது தமிழகத்தில் அது மாதிரி எதிர்பார்த்திருந்தாங்க, கேரளாவில் அந்த வெற்றி கிடைத்திருக்கு. அதை எப்படி நீங்கள் வந்து பார்க்கிறீர்கள்? இந்த
முதல் முறையாக கேரளாவில் நாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறோம் என்பது சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த முறை நான் சொன்ன அந்த 4 மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, மேற்கு வங்காளம், இதை தவிர்த்து தென் மாநிலங்களில் பார்த்தோம் என்றால் தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இதில் சிறப்பான வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் ஒரு அதே மாதிரி தமிழகத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் கிட்டத்தட்ட 50 லட்சம் ஓட்டுகளை நாம் பெற்றிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய சாதனையாகவும் இது ஒரு பெரிய முன்னேற்றமாகவும் கட்சியினுடைய வளர்ச்சியாகவும் நான் பார்க்கிறேன். கேரளாவில் இது இன்னும் மேலும் மேலும் கேரளாவில் நம்முடைய வெற்றிகள் தொடரும் என்று நான் நினைக்கிறேன். வருங்காலத்தில் இந்த வெற்றிகள் தொடரும் பொழுது கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒரே குடையின் கீழ் வருவார்கள். அதான் என்னுடைய கணிப்பு.
இந்த கூட்டணி அங்கேயும் வந்துடும் இல்லையா?
என்னுடைய கணிப்பு அதுதான்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ஜெகன் வந்து ஜெகன் அண்ணா ஜெகன் என்றா சொல்லக்கூடிய, ஆமாம் ஆந்திரா அங்கேயும் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டது.
ஆந்திரா
ஆனால் தெலுங்கு தேசம் அங்கே மிகப்பெரிய இந்த கூட்டணி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. பவன் கல்யாண்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ அங்கிருந்த ஜெகனோட வீழ்ச்சி என்பது பெரிய வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. நாயுடு அவர்கள் மீண்டும் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இது பாரதிய ஜனதா கட்சி ஒரு கொடுத்த உற்சாகம் தான் சொல்லலாம் அந்த கூட்டணி.
உறுதியாக, ஏனென்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு அவர்களை சிறையில் அடைத்தது தவறு. நாம் அப்பொழுது அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினோம். அதே மாதிரி கூட்டணியில் நாம் தான் அந்த கூட்டணியை குறித்து பேசினோம், செய்தோம். அதனால் சந்திரபாபு அங்கு ஊழல் மலிந்து விட்டது என்பதும் ஒரு மிகப்பெரிய உண்மை. அதனால் சந்திரபாபு நாயுடுடைய அந்த அரசாங்கமானது அதுவும் மிக பலம் வாய்ந்த வெற்றி அது. அதே போல தான் ஒடிசாவிலும் நம்ம பெற்றிருக்கக்கூடிய வெற்றி. அதே மாதிரி தெலுங்கானாவில் நாம் ஒரு சிறப்பான வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கே மறுபடியும் அந்த கேசிஆரை வந்து நம்ம புறந்தள்ளி இருக்கிறோம். ஒரு தென் மாநிலங்களில் பாஜக இப்போ வலுவாக இருக்கிறது.
இப்போ சார் அடுத்த 2026 தான் தமிழக இலக்காக இருக்க போகிறது. ஸோ இந்த 50 லட்சம் ஓட்டு இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய பெரிய பொறுப்பு இருக்கிறது இல்லையா? அது எப்படி ஒரு செயல்பாடுகள்?
நம்முடைய தலைவர், இளம் தலைவர், துடிதுடிப்பான தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த கூட்டணி மீண்டும் நன்றாக நாம் அமைத்து ஒரு சிறந்த முறையில் நாம் இந்த வருகிற சட்டசபை தேர்தலில் இப்பொழுது நாம் 11.12 விழுக்காடு எடுத்திருக்கலாம். ஆனால் அதை இன்னும் அதிகப்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் 2 வருடங்கள் நேரம் இருக்கிறது, கால அவகாசம் இருக்கிறது. உறுதியாக நாம் அடுத்த ஆட்சியை தமிழகத்தில் பிடிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் நாம் பார்ப்போம்.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.